வணக்கம் ஐயா, என்னுடைய பேர் சிவம், சேலத்துலேருந்து வரேன்.
வணக்கம்.
பொதுவாக ஜோதிடத்தில் வந்து எம்டி கட்டம்னு சொல்கிறாங்க. எம்டி கட்டம்னா அப்போ என்னன்னுங்க ஐயா, அதுக்கு கொஞ்சம் விளவரி.
ஓகே, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எம்டி கட்டம் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். ஒரு ராசி கட்டம் பார்க்கும் பொழுது அதில் வந்து ஒன்பது கிரகங்களும் அந்த பன்னெண்டு ராசி கட்டத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு இடத்துல ஒரு கிரகம் இருக்கும், ஒரு இடத்துல கிரகம் இல்லாமல் இருக்கும். அப்போ எந்த இட எந்த ராசிகள்லாம் கிரகம் இல்லையோ அதை எம்டி கட்டம்னு நம்ம சொல்லலாம். அதேமாரி கிரக பார்வைகள் இருக்குது. ஸோ எந்த கிரகங்கள் அந்த எம்டி கட்டத்தை பார்க்கலையோ அதையும் எம்டி கட்டம்னு சொல்லலாம். அப்போ ஒரு எம்டி கட்டங்கிறது எப்படி முடிவு பண்ணுறதுன்னா, அந்த ராசியில் கிரகமும் இருக்கக்கூடாது, எந்த கிரகங்களும் அந்த ராசியை பார்க்கக்கூடாது. அப்படி இருக்கிறதுக்கு பேர் தான் எம்டி கட்டம்னு பேர். ஸோ ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக ஒருத்தங்க வந்து கன்னி லக்னத்தில் பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு இரண்டாம் இடம் துலாம். துலாமில் எந்த கிரகமும் இல்லை, துலாமை எந்த கிரகமும் பார்க்கலன்னா அப்போ துலாம் ராசி வந்து அவங்களுக்கு எம்டி கட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பன்னெண்டு கட்டத்தில் யாருக்கு வேணாலும் எம்டி கட்டம் வரும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எம்டி கட்டமே இல் இல்லைன்னு சொல்லிடலாம். ஏன்னா அவங்களுக்கு கிரகம் இல்லைனாலும் ஏதாவது ஒரு கிரகம் அந்த இடத்த பார்த்துரும். அப்போ அவங்களுக்கு அந்த பன்னெண்டு பாவமும் எம்டி இல்லைன்னு சொல்லலாம். இதுக்கு பேர் என்ன சொல்லலாம்னா, அவங்க வாழ்க்கையில் எல்லா விதமான விஷயத்தையும் ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகிடுவாங்கன்னு அர்த்தம். அதுக்கு பேர் வந்து நிறைவேறிய பாவங்கள்னு அர்த்தம். ஸோ இப்போ இதே வந்து எம்டியாக இருந்தால் அது நிறைவேறாத பாவங்கள்னு சொல்லலாம். அப்போ அந்த பாவம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஜோதிடத்தில் வந்து ஏழாம் பாவங்கிறது திருமணம்னு சொல்கிறோம், திருமண வாழ்க்கைன்னு சொல்கிறோம். இப்போ ஏழாம் பாவம் ஒருத்தங்களுக்கு எம்டியாக இருக்குது, ஏழாம் பாவத்தில் கிரகம் இல்லை, ஏழாம் பாவத்தில் வந்து எந்த கிரகமும் பார்க்கலன்னா திருமணம் ஆகிறதே கஷ்டம், அல்லது திருமணம் தள்ளி போகும். அப்படி மீறி திருமணம் நடந்திருந்தால் அந்த திருமண வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்காது, இல்லற வாழ்க்கையில் பிரச்சனை வரும். இந்த மாதிரி நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பாவங்களையுமே நம்ம எடுத்துகிட்டே போகலாம். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் பிரச்சனையாகவே இருப்பாங்க, பொருளாதார பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு ரெண்டாம் பாவம் எம்டியாக இருக்கும், அதில் ரெண்டாம் பாவத்தை எந்த கிரகமும் பார்க்காது. ஸோ அதனால் என்ன ஆகும்னா அந்த பொருளாதார வாழ்க்கையில் ஃபுல்ஃபில்மெண்ட் ஆக முடியாது. நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன்னே சொல்ல முடியாது, ஏதாவது ஒரு பற்றாக்குறையோடய வாழ்வாங்க அப்படி எடுத்துக்கலாம். இப்போ சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, கட்ட முடியாது. கார் வாங்க முயற்சி பண்ணுவாங்க, வாங்க முடியாது. அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா நாலாம் பாவம் எம்டியாக இருக்கும், நாலாம் பாவத்தில் எந்த கிரகமும் இருக்காது, நாலாம் பாவத்தில் எந்த கிரகமும் பார்க்காது. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா இந்த நாலாம் பாவம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலலாம் ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் எம்டி கட்டம். ஸோ இது ஜோதிடத்தில் ஒரு முக்கியமான கான்செப்ட்டு. இதை தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு சில பரிகாரங்கள் இருக்குது. இந்த பரிகாரங்கள் மூலிமா அதை சரி பண்ணிக்கலாம்.
ஐயா, பரிகாரம்னு சொன்னீங்க, எம்டி கட்டத்துக்கு எந்த மாதிரியான பரிகாரம்?
முதல்ல வந்து இந்த எம்டி கட்டத்துக்கு பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி எம்டி கட்டத்துடைய கர்மால கர்மா தீரி என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். எம்டி கட்டங்கிறது ஜோதிட ரீதியாக சொல்கிற விஷயம். இதுக்கு பேக் எண்டில் இருக்கக்கூடிய கர்ம காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பொதுவாக ஒருத்தங்களுக்கு ஒரு எம்டி கட்டம் ஒன்று உருவாகுது அப்படின்னாலே அந்த பாவம் சம்பந்தமான காரகத்துவத்தில் அந்த ஜாதகர் புண்ணியம் மிக குறைவாக செய்திருக்கிறார்னு அர்த்தம். இப்போ யாருக்குமே எம்டி கட்டம் இல்லை ஒரு ஜாதகருக்குன்னா அப்போ அவர் புண்ணியம் நிறையா பண்ணியிருக்காரு, அப்போ லைஃப்பில் எல்லா விதமான விஷயங்களுமே ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகிடுவார், நிறைவடைந்துடுவார்னு அர்த்தம். ஒரு மனுஷன் இருக்கான்னா கல்யாணம் ஆகுது, குழந்தை பிறகுது, கார் வாங்குறாங்க, வீடு கட்டுறாங்க, சொத்து வாங்குறாங்க, ஸோ எல்லாமே கிடச்சிருச்சுன்னா அப்போ ஒரு வாழ்க்கையில் நிறைவடைஞ்சிட்டாங்க ஒரு பூர்த்தியான நேர்த்தியான வாழ்க்கை வாழ்கிறாங்கன்னு அர்த்தம். ஆனால் சில பேருக்கு அந்த எம்டி கட்டம் இருக்கும்போது என்ன அர்த்தம்னா, அந்த காரகத்துவத்தில் புண்ணியம் குறைவாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல என்ன ஒரு கான்செப்ட் சொல்ல வரோம்னா, புண்ணியத்தை அதிகப்படுத்துறது தான் எம்டி கட்டத்துக்கான பரிகாரமே. அப்போ ஐந்தாம் இடம் ஒருத்தங்களுக்கு எம்டினா குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை. ஸோ எந்த கிரகமும் பார்க்கல அப்படின்னா குலதெய்வ அனுகிரகத்தில் பிரச்சனை. அப்போ அவங்க என்ன பண்ணணும்? அந்த புண்ணியத்தை இன்க்ரீஸ் பண்ணணும். ஐந்தாம் பாவ புண்ணியத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்? கர்ப்பிணி பெண்களுக்கு உதவி செய்யணும், பிரசவத்துக்கு உதவி செய்யுங்க. குலதெய்வ கோயில் வந்து ஏதாவது திருப்பணி நடக்குதுன்னா, கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்கன்னா அதுக்கு ஏதாவது வந்து கட்டுமான பொருட்களை வாங்கி கொடுங்க. ஸோ ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து கலைத்துறையை சார்ந்தவர்கள், அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. இதை செய்யும் பொழுது அந்த புண்ணியம் அந்த இடத்தோட எம்டி அப்படிங்கிற தன்மையை வந்து என்ன பண்ணணும்னா இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வரும். அப்போ பாசிட்டிவ் ஆகிட்டே வரும். அதுவே ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். இதில் பெஸ்ட்டு என்னென்னா, எந்த பாவம் எம்டியாக இருக்கோ, எந்த ராசி எம்டியாக இருக்கோ, அதனுடைய காரகத்துவத்திற்கு நீங்கள் நிறைய உதவி செஞ்சுக்கிட்டே இருந்தாலே அந்த புண்ணியம் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகிடும். இதுதான் அதுக்கான பரிகாரம்.
ஐயா, இப்போது கோவில் பரிகாரம் ஏதாவது இருக்குங்களா ஐயா எம்டி கட்டத்துக்கு?
நிச்சயமாக இருக்குது. ஸோ இப்போ எம்டி கட்டம் அப்படிங்கிற அமைப்பே வந்து அந்த கிரகத்தோட கதிர்வீச்சு மிக குறைவாக விழுகிறது தான் எம்டி கட்டத்தோட தன்மை. அங்கே புண்ணியம் குறைவாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த எம்டி கட்டத்தோட தன்மை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிறதுக்காக அதை சார்ந்த கோயிலுக்கு போகிறது, அந்த கோயிலில் போய் ஏதாவது வந்து தான தர்மங்கள் பண்ணுறது மூலிமா நாம் அந்த தன்மையை இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், சில பேருக்கு வந்து கன்னி ராசி எம்டியாக வரும். ஸோ கன்னி ராசியில் வந்து கிரகம் இருக்காது, அல்லது கன்னி ராசியை வந்து எந்த கிரகமும் பார்க்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கன்னி அப்படிங்கிறது வந்து தூத்துக்குடி மாவட்டத்தை குறிக்கக்கூடியது, அது புதனுடைய வீடும் கூட. அப்போ அங்கே இருக்கக்கூடிய நவ திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு அந்த கன்னி எம்டியாக இருக்கக்கூடிய தன்மை வந்து பாசிட்டிவாக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு ராசிகளும் எம்டியாக இருக்கும்போது அதுக்குன்னு சில கோயில்கள் இருக்குது, அதுக்குன்னு சில டைமில் சூட்சமமான நேரத்தில் போகணும். ஸோ அந்த மாதிரி போகும்போது அவங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட்டு கிடைக்கும்.
ஐயா, இப்போது சாரம் பெறாத கிரகங்கள் அப்படின்னா என்னங்க ஐயா?
ஆக்சுவலாக வந்து சாரம் பெறாத கிரகங்கள் அப்படின்னா, இப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா லக்ன புள்ளி ஒரு நட்சத்திரத்தில் நிற்கும், சூரியன் ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும், சந்திரன் ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும். இப்படி ஒன்பது கிரகங்களும் ஒரு நட்சத்திரத்தில் நிற்கும். ஸோ அது நட்சத்திரத்தில் நிற்குதுன்னா அது எந்த கிரகத்தோட நட்சத்திரத்தில் நிற்குதுன்னு பார்க்கணும். அப்படி லிஸ்ட் அவுட் பண்ணும்போது சில பேருக்கு சில கிரகங்களுடைய நட்சத்திரத்தில் கிரகமே இருக்காது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கிரகத்தோட நட்சத்திரத்தில் நிறைய கிரகங்கள் இருக்கும். என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், அவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் நட்சத்திரத்திலே அஞ்சு கிரகம் இருக்குது, குருவோட நட்சத்திரத்திலே அஞ்சு கிரகம் இருக்கும். இந்த மாதிரிலாம் சில பெக்குலியர் ஜாதகம் பார்த்துருக்கோம். ஸோ இப்படி இருக்கும்போது என்னாகும், அந்த கிரகத்தோட காரகத்துவம் அவங்க வாழ்க்கையில் மிக அதிக அளவில் செயல்படும்னு அர்த்தம்.
அப்போ எந்த கிரகத்தோட நட்சத்திரத்தில் கிரகம் இல்லையோ அந்த கிரகம் சம்மந்தப்பட்ட புண்ணியம் அவங்கள்ட்ட குறைவாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ சில பேருக்கு வந்து சனி நட்சத்திரத்தில் கிரகமே இல்லை அப்படின்னா, சனினா தொழில். அப்போ அந்த தொழிலை வந்து ரொம்ப போராட வேண்டியது இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் முன்னேற வேண்டியது இருக்கும். இதே சில பேருக்கு வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் கிரகமே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆடம்பர வாழ்க்கை கிடைக்கிறது ரொம்ப தாமதமாகும். ஆடம்பர வாழ்க்கை கிடைக்காது, ரொம்ப ஆடம்பரமாக இருக்க முடியாது. ஸோ அவங்க பார்த்தா ரொம்ப சிம்பிளாகவே இருப்பாங்க. நல்ல ட்ரெஸ் போடுற அளவுக்கு பணம் வச்சுருந்தா கூட நல்ல ட்ரெஸ்ஸை போடக்கூடிய சூழல் அவங்களுக்கு அமையாது. அப்போ அந்த கிரகத்தில் நட்சத்திரத்தில் கிரகம் இல்லாதப்ப அந்த மாதிரி சூழல்களை வந்து கொடுத்துரும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரத்தில் கிரகமே இருக்காது. அவங்க நல்லா ஊர் ஃபுல்லாக சுற்றணும்னு நினைப்பாங்க, டூர் போகணும்னு நினைப்பாங்க, ஆனால் போகவே முடியாது. ஏன்னா சந்திரன்னா வந்து ஊர் சுற்றுறதான் அர்த்தம். அப்போ சந்திரன் கிரகத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா சரியான உணவு கிடைக்காது, ஊர் சுற்ற முடியாது, அவங்க விருப்பப்படுற மாதிரி அவங்க மனசை வந்து ஹாப்பியாக வச்சுக்க முடியாது. இப்படி எந்தெந்த கிரகங்களின் நட்சத்திரத்தில் கிரகமே சுத்தமாக இல்லையோ அதற்குண்டான பரிகாரம் பண்ணி அந்த எனர்ஜியை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணணும்.
ஐயா இப்போ இதுக்கு என்னய்யா பரிகாரம்?
ஸோ அதுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்போ எந்த கிரகத்தோட நட்சத்திரத்தில் கிரகம் இல்லையோ, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ புதனோட நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இதில் வந்து அவங்களுக்கு கிரகம் இல்லை அப்படின்னா அந்த நட்சத்திரங்களுடைய உணவுகளை யாருக்காவது தானம் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ அதனோட வைப்ரேஷன்ஸ் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் அந்த கிரக காரகத்துவ நபர்கள் யாரோ அவங்களுக்கு உதவி செய்யணும். இப்போ புதன் நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா புதன்னா திருநங்கைகள், திருநங்கைகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ இப்படி பண்ணும்போது அந்த தன்மையை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும்.
ஐயா இப்போது எம்டி கட்டம் சம்மந்தமாக ஏதாவது வகுப்பு எடுக்கிறீங்களா?
நிச்சயமாக அதை பற்றி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ மே மாதம் பதினேழாம் தேதி மூணாவது சனிக்கிழமை அன்று இந்த எம்டி பாக்ஸ் சம்மந்தமான ஒரு ஆராய்ச்சி வகுப்பை வந்து நடத்த போகிறேன். ஸோ ஒரு ஜாதகத்தில் எம்டி பாக்ஸ் இருந்தால் அது என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும், சாரம் பெறாத கிரகங்கள் இருந்தால் அது எப்படி பலன் கொடுக்கும், அதை என்ன மாதிரியான முறைகள்லாம் நம்ம பார்க்கலாம், ஸோ டிஎன்ஏ முறையில் எப்படி பார்க்கலாம், காலபுருஷ தத்துவத்தில் எப்படி பார்க்கலாம், அதுக்கான கோயில் பரிகாரம் என்ன, வாழ்வியல் பரிகாரம் என்ன, இந்த மாதிரி பல்வேறு தகவல்கள் அடங்கிய ஒரு வகுப்பு வந்து நடத்த போகிறேன். இது வந்து ஒரு விடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்பு அப்படிங்கிற வகுப்பாக முப்பத்தி மூணாவது வகுப்பாக நடத்த போகிறேன். இதற்கு கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சார்ஜ் பண்ண போகிறோம். ஸோ நம்முடைய இன்ஸ்டியூட்டில் நடத்துகிற வகுப்புலேயே இதை தான் மிக குறைந்த கட்டணத்தில் இந்த வகுப்பு நடைபெற போகுது. விருப்பம் இருக்கிறவங்க இதில் கலந்துக்கலாம். முதல்ல ஜாயின் பண்ணுற ஐநூறு நபர்களுக்கு மட்டும் தான் அனுமதி. அதனால் இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சா சீக்கிரமாக முன்பதிவு பண்ணிக்கிட்டாங்கன்னா அருமையாக இந்த சப்ஜெக்டை கற்றுக்கலாம்.
அருமையான விளக்கம் கொடுத்தீங்கய்யா, நன்றி.
நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.